நம்முடைய மனச்சோர்வில் ஆண்டவர் என்ன செய்கிறார்? நமக்கு உற்சாகத்தை என்ன செய்கிறாரு? சார், நமக்கு தெரிஞ்ச வசனம் தான். ஏசாயா 40:29 பாருங்க. சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவத்தை என்ன செய்கிறாரு? சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சத்துவத்தை என்ன செய்கிறாரா? கொடுக்க மாட்டார், அப்படி பெருக பண்ணுவார். கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக என்ன செய்வாரா? நமக்கு தந்துக்கிட்டே என்ன செய்வாரா? இருப்பாராம். நம்மளுக்கு சத்துவம் இல்லைன்னு, சத்துவம்னு சொன்னா என்ன? பலனுங்கிறது ஒரு பக்கம், சத்துவங்கிறது சொன்னால் இருக்கிற பலனோட நம்ம அதிகமாக அதை உபயோகித்து நம்முடைய வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நிலைமைக்கு தான் பேர் சத்துவம்னு சொல்லி பேர். அப்போது அந்த சத்துவத்தை கொடுக்கறது யார்? ஆண்டவர் தான் தர்றார். உலக பிரகாரமாக நம்ம என்ன செய்யணும்? முதல்ல எழும்பி நடக்கணும், நமக்கான காரியங்களை செய்யணும், மற்றவங்களுக்கான காரியங்களை செய்யணும், குடும்பத்துக்கான காரியங்களை செய்யணும், பிள்ளைங்களுக்கான காரியங்களை செய்யணும். எல்லாத்தையும் செய்கிறதுக்கு நமக்கு எடுத்து வந்திருக்கார் ஆண்டவர். நமக்கு மனச்சோர்வு அநேக நேரங்களில் வந்துடும். என்னத்துக்கு என்னத்தை செய்து என்ன செய்ய இப்படி ஒன்று என்ன செய்திடும் வந்துடும். அப்படி தானே? பெண்களுக்கு அதிகமாக வரும். காலையில் எழும்புனா முதல்ல இருந்து என்ன வரிசையாக சோறு பொங்கு குழம்பு வை, அது முந்தின நாளே நைட்டு ஆரம்பிச்சிடும். நாளைக்கு என்ன குழம்பு வைக்க, நாளைக்கு என்ன கூட்டு. சில வீட்டில் அந்த நல்ல நல்ல பையங்க இருப்பாங்க, புருஷன்மார். அவனு நினைப்பார், என்னாலும் இந்த குழம்பு தானே, அவனுக்கு வேறு குழம்பே கிடையாதா அப்படின்னு சொல்லி அப்படி பறக்கும் தட்டு மாதிரி பறக்கிறதுக்கெல்லாம் உழவு சிலர் வீட்டில். அப்படி தானே? அப்படி தெரியுமா? தெரியுமா? சிலர் வீட்டில் அவ்வளோ நடக்கும். அதனால நம்ம வெளியே சொல்ல மாட்டோம் அநேகமாக. அப்படி தானே? யார்கிட்ட போய் சொல்ல, நமக்கு மட்டும் நமக்கு மட்டும் தான் சொல்லி இருப்போம். ஆக இப்படிலாம் நமக்கு சோர்வுகள் என்ன செய்யும் வரும். இதுதான் சாக்குன்னு பக்கத்தில் இருக்கவங்களாம், பக்கத்து வீட்டில் இருக்கவங்களாம் உடனே அப்போ தான் காற்றை நல்லா என்ன செய்வாங்க, சீட்டிக்கிட்டே என்ன செய்வாங்க, கேட்பாங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி. அப்போ நமக்கு மனதில் ஒரு வேதனை என்ன செய்யும், உண்டு பண்ணும். அப்போ அந்த மனச்சோர்வு உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த சோர்வுகளை நீக்கிற ஒரு தன்மை யார்கிட்ட என்ன செய்து இருக்குது? உடனே ஞாபகத்தில் வரும், ஆண்டவரே சொல்லி ஆண்டவருடைய சமுத்திரம் போய் நின்னா அவர் சொல்வார், உன்னையாவது சும்மா ஏச தானே செய்வாங்க, என்னை துப்புனாங்களம்மா அப்படின்னு சொல்லி நம்மளை திருப்பி சொல்லிடுவார். அப்போ நமக்கு என்ன செய்ய முடியும்? நம்முடைய சோர்வுலாம் பறந்துடும். பரவாயில்ல பரவாயில்ல, ஆண்டவரையே துப்பியிருக்காங்க, நமக்கு துப்பலைன்னா சொல்ல தான் செய்தாங்கன்னு நம்முடைய சோர்வுகள்லாம் என்ன செய்கிறோம் போயிடும். பாருங்கள், ஆண்டவர் அனுமதிக்காத வேதனையே தனக்காக ஒரு பெற்றுக்கொள்ளாத வேதனையே இல்லை. நமக்கு வேதனையை தந்தாலும் அதுக்கு ஒரு போக்கடத்தை என்ன செய்வார், உண்டு பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லி வேதம் என்ன சொல்லி அருமையானவர்களே. ஆனபடியினாலே நம்முடைய மனச்சோர்வுகளில் நமக்கு நல்ல உற்சாகத்தை தந்து, தாவீது ராஜா கேட்டபோது என்னது, உற்சாகமான ஆவி தந்து என்னை என்ன செய்ய தேற்றும்னு கேட்ட மாதிரியே அவர் என்ன செய்தார், உற்சாகமான ஆவி என்ன செய்தார், இந்த வருஷம் முழுசும் என்ன செய்தார், தந்தார்.